ஓகேங்க, இப்போ என்னென்னு சொன்னால் ராவணன் சீதையை கடத்தி கொண்டு மறைச்சி வச்ச ஒரு இடம்தான் இந்த குகை. இது வந்து எல்லையில் இருக்குது. ராவணா குகை என்று இதுக்கு இப்போ பேர் இருக்குது. நிறைய பேர் வராங்க, ஃபாரினர்ஸ் வராங்க, நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. உள்நாட்டவர்களாகட்டும் வெளிநாட்டவர்களாகட்டும் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. சீதையை மறைச்சி வச்ச குகை இதுதான். அதோடு சேர்த்து ராவணன் தெரியும் தானே, அறிவாளர், சித்தர், விஞ்ஞானி, யோகி. அவர் இந்த குகைக்குள்ள தான் தியானம் மேற்கொள்வார். அப்போ பாருங்க, ராவணன் வாழ்ந்த ஒரு இடத்துல ஒன்று தான் இந்த குகை. நிறைய பேர் வந்திருப்பீங்க, வந்தாக்கள் கொமெண்ட் போடுங்க, நானும் வந்திருக்கேன். நான் நான் முதல் தடவையாக வாரேன். நடக்கலாம் இருக்கு உண்மையிலே. இப்போ நாங்கள் சாப்பிடுறது வந்து நாங்கள் நடக்கலாம் இருக்கேன். என்ன மேனே?
சாப்பிட்டதுக்கு
ஆ
சொர்க்கம்.
ம் இலக்கியது என்னடா மேலே ரெண்டாலே நல்ல காலம் இன்றைக்கு நம்மளுக்கு வந்த நாள் மழை பெய்யல, நல்ல. ஓகேங்க, பாருங்க, இப்போ அந்த ராவண குகைக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, வளை வளைவாக போய் கொண்டிருக்கு. அங்கால பக்கம் டெம்பிள் இருக்கு. முதலாவது நம்ம குகையை பார்ப்போம். இந்த குகை வந்து இப்போ குகையை பற்றி சில விஷயங்கள் நான் குகைக்கு போனதுக்கு பிறகு சொல்கிறேன். முதலாவது ஏறுவோம். முதலாவது ஏறித்து இந்த குகையை பற்றி நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்திருப்பீங்க, வந்தாக்கள் கொமெண்ட் போடுங்க, நானும் வந்திருக்கேன். நான் நான் முதல் தடவையாக வாரேன். நடக்கலாம் இருக்கு உண்மையிலே. இப்போ நாங்கள் சாப்பிடுறது வந்து நாங்கள் நடக்கலாம் இருக்கேன். இங்கே பாருங்க, இதால் ஏறி போகணும். ஐயோ கடவுளே,
ஏறும் இறங்கிட்டாச்சு.
இந்த கால் ஏறி வந்த பாதையை பாருங்க. ஆ
ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்க நின்று
ஆமா, உண்மையிலேலா.
பார்க்க வந்து ஒரு சுத்தமாடா.
என்ன மேனே?
சாப்பிட்டதுக்கு
ஆ
சொர்க்கம்
ம்
வயிற்றுக்கு வரும் போல.
ஓகே போவோம்பா. கதிர்காம மலை எல்லாம் அப்படி ஏறுற.
இதை பார்க்க பார்க்க இன்னும் போய் சேர மாட்டோம் போல தெரியுது. கடவுளே,
ஐயோ கடவுள்,
அவனா
ஐயோ.
நான் எடுத்து வர மாட்டேன்.
ஆ நம்மளுக்கு ஏறி பழக்கம் இல்லை தானேடா. எங்கடா போகணும்?
நான் ஏறல, நான் போகிறேன், போயிட்டு வரேன்.
இங்க பாருங்க, வியூவை பாருங்க.
ஆ பிடிச்சதா
இனிமே ஏத்த மேல நிற்கிறேன்டா. பாருங்க வியூவை. ஏறுறது கஷ்டம் உண்மையிலே, சும்மா சிம்பிள் இல்லை, இறங்கி ஏறணும். இங்கே பாருங்க மரங்களை, நல்ல காலம் இன்றைக்கு மழை பெய்யல. இங்கே பாருங்க மேலே பார்த்தீங்களா, அப்படியே சிவப்பு கலர் பூ கொட்டிப்படுது. இங்கே பாருங்க.
புரியுது. என்ன இது?
ம் குளிருது.
போன எடுத்தாச்சு பாய்.
வெயிட் பண்ணுங்க, இந்த குகையிற சீக்கிரட்டை நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
ஓ my God, ஐயோ ஏ ஏலடா ஏலா மேலேலா. இங்கே பாருங்க, நினச்ச மாதிரி இல்லைடா. அப்பா ஆ கொஞ்சம் நின்று இருந்தது போவோம். அப்பா ஓகேங்க, கொஞ்ச நேரம் இருந்து நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பெரிய எஸ் ஓகே, மெது மெதுவாக தான் போய் கொண்டிருக்கிறோம். ம் இங்கே பாருங்க, பெரிய மலை உண்டு. நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் ராவணன் வந்து வச்சிருக்கிறார் சீதையை. ஆ பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்கு.
அங்க மேலே இவ்வளோ வந்தீங்களா? அம்மா பார்த்துட்டா நான் கஷ்டம் தானே.
ஆமாம், இதுதான் கொஞ்சம் வச்சிருந்த ராசிதால இது என்று சொல்கிறாங்க.
ம் ஆமாம். ஆ இல்லை அப்படி இல்லை, உண்மைதான் உண்மைதான். ஓ பாருங்க, இந்த பெரிய குகண்டு. இப்போ அவர் சொன்னார் இங்கே வந்து சீதையை வச்சிருந்தது சும்மாண்டு. அப்படி நான் இல்லை, உண்மைதான், நான் நம்புகிறேன். என்றால் அப்படி ஒரு இடமா இருக்குது. ஐயோ இங்கே பாருங்க இந்த குகை. ம் ராவணா அந்த போடுற அந்த சத்தம். என்னென்னு சொன்னால் இந்த குகையை பாருங்க. ஆனால் மேலே ஏறி வர்றது பயங்கர கஷ்டம். ஏறுவோம் மேலே, கொஞ்சம் இருந்துட்டு ஏறிந்து ஏற போகிறேன் நான் மேலே உள்ளுக்குள்ளே. ஓ உள்ளுக்குள்ளே இன்னும் ஏற வைக்கிற அந்த மேலே கொஞ்சம் ஏறலாம்டா. அது கொஞ்சம் இப்படி எனக்கு வீடியோ எடுக்கிற மாதிரி இப்படி. ஓகேங்க. இப்போ என்னென்னு சொன்னால் ராவணன் சீதையை கடத்தி கொண்டு மறைச்சி வச்ச ஒரு இடம்தான் இந்த குகை. இது வந்து எல்லையில் இருக்குது. ராவணா குகை என்று இதுக்கு இப்போ பேர் இருக்குது. நிறைய பேர் வராங்க, ஃபாரினர்ஸ் வராங்க, நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. உள்நாட்டவர்களாகட்டும் வெளிநாட்டவர்களாகட்டும் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. சீதையை மறைச்சி வச்ச குகை இதுதான். அதோடு சேர்த்து ராவணன் தெரியும் தானே, அறிவாளர், சித்தர், விஞ்ஞானி, யோகி. அவர் இந்த குகைக்குள்ள தான் தியானம் மேற்கொள்வார். அப்போ பாருங்க, ராவணன் வாழ்ந்த ஒரு இடத்துல ஒன்று தான் இந்த குகை. குகைன்றது தெரியும் தானே, வவ்வால்கள் இருக்கும், என்ன எலிகளும் இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது, எலிகளும் இருக்கும் தான்.
கல்லுகள் உடஞ்சி மூடி போட்டு
ஆ ம் அப்படி இருக்கா.
உடச்சு.
நான் மேலே ஏறி வர்றது பயங்கர கஷ்டம் உண்மையிலே. இந்த காலெல்லாம் என்ன செய்ய மூவ் மூவ் ஆகா மூவ் ஆகாமல் தொடங்கிது. அப்படி அசையாமல் எப்படி இருந்தது கால். இங்கே பாருங்க, வேர்த்து விறுவிறுத்து எப்படியான ஒரு நிலைமையில் வந்து சேர்ந்திருக்கோம் என்று. உள்ளே இன்னும் கொஞ்சம் போகலாம், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். உள்ள வவால்கள், எலிகள் என்ன அதெல்லாம் இருக்குது.
இது தெரியல, அது இயற்கையாக உருவாகினதா அல்லது ராவணன் அவர் தியானம் மேற்கொள்றதுக்காக அவராக உருவாக்கினதான்னு தெரியலை. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு இருநூறுவா எடுத்தாங்க இங்கே வாரத்துக்கு. இது வந்து குகை, குகைக்கு வந்து இருநூறுவா. டெம்பிளுக்கும் சேர்த்து தான் போவோம். இப்போ டெம்பிளும் இருக்குது கீழே, அங்கேயும் போகணும். ஓகேங்க, உள்ளே போவோம், மறுநேரம் போவோம். பா ட்ரைவ் பண்ணி பார்க்குறோம் நாங்கள் உள்ளே கொஞ்சம் உள்ளே போய். ம் அவர் பார்த்தியா சும்மா ஒன்று சொல்லிட்டாரு.
யாரு?
அவர் லைட் அடி.
சும்மா வந்து என்ன கேட்குது?
இல்லை இல்லை, ஆனால் மனம் அடிக்குதுன்னு நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்படியே காட்டுவோம். என்னென்னு சொன்னால் இதில் நிறைய எச்சங்கள்லாம் இருக்குது. அப்போ கிருமி கிருமிகள் தண்ணி வவ்வால்கள்
கிருமி கிருமி தான். வௌவால் இங்கே ஒரு வௌவால் அம்மா இந்த தொங்குது வௌவால்.
வவ்வால்கள் அது வவ்வால்கள் அது இல்லைடா.
ஓ வௌவால்
இங்கே இதில் கொஞ்சம் ஏறிவா. இல்லைடா அது இங்கே இது மட்டும் வரலாம்பா.
ம் இந்த இங்கே
இங்கே பாருங்க, இந்த இருக்கு குகை உள்ளுக்குள்ள
அது போய் கொண்டு இருக்குண்ணே.
வவ்வால்கள் தானே அது.
ம் ஒட்டி ஒட்டி நிற்கிது.
எனக்கு வவ்வால் மாதிரி தெரியலடா. பாருங்க உள்ளுக்குள்ள அப்படியே போகுது தெரியுமா? அது அந்த குகை வந்து உள்ளுக்குள்ள அப்படியே போகுது. அது குருவிடா, அது குருவிடா,
ம் ம்
அது வவ்வால் இல்லடா, அது ஒரு குருவிடா. அது கூடு கட்டி இருக்கிற அதுக்குள்ள.
ஆ அந்த குருவி மண்ணில் கட்டும்.
ம் இது என்ன சொன்னா சின்ன குருவி, வவ்வால்கள் இல்லை. இது இதுக்குள்ள இருக்கிறது ஃபுல்லாக வந்து அந்த குருவி கூடு தான். ஓகேங்க, அப்படி கீழே இறங்குவோம். நாத்தமாக இருக்கு, உள்ளே போக தேவையில்லை. ஏன்னா அதுகள் இடம், அதுகளுக்கு போனால் இரண்டு வெளிநாட்டவர்கள் அதில் இருக்கிறாங்க. இந்த உள்ள அப்படியே இன்னும் உள்ளே போய் கொண்டிருக்க அந்த குகை.
இதை மேலே பார்த்தாடா வந்து இயற்கையாக உருவாயின மாதிரி தெரியுதா, உடைச்ச மாதிரி தெரியுதா? எனக்கு என்ன உடைச்ச மாதிரி தான் தெரியுது. ஓகே, பயங்கர களைப்பாறை. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்களேன். எக்ஸ்பீரியன்ஸை என்ன மாதிரி?
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, கால் போன இதான் மிச்சம் வந்ததுக்கு.
ம் ம் ஆள் வந்து குளிக்கிற ஐடியாவில் வந்து இங்கே மேலே வந்து நீர்வீழ்ச்சி இருக்குமென்ற ஐடியாவில் அது வந்து அங்கே தள்ளி போகணும் இன்னும். அதுக்கும் போக தான் போகிறோம் இப்போ அடுத்ததாக. இப்போ டெம்பிளையும் பார்க்க தானே வேணும். டெம்பிளை பார்த்துட்டு இந்த வீடியோ இதோட முடிப்போம் என்ன? ஓகேங்க, இப்போ கோயிலுக்கு போகிறோம். பாப்போம், தெரியல என்ன இருக்குன்னாங்க. டெம்பிள் என்று சொல்கிறாரு. அதில் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் டெம்பிள் டெம்பிள் டெம்பிள்னு சொல்கிறாரு. பார்ப்போம், நம்மளோட சைவ கோயிலா அல்லது விகாரையாண்டு பார்ப்போம்.
பிகாரத்தான் இருக்குஞ்சு, வேற என்ன?
மேல ஒருத்தவங்க சொன்னாங்க இங்கே பிள்ளையார் சிலை இருந்ததாம், அதுக்கு பிறகு பெரிய ஒரு புத்த சிலை ஒன்று வச்சிருக்கிறாங்களாம், புத்த சிலைக்கு பின்னுக்கு பிள்ளையார் சிலை இருக்காமன்னு சொன்னாங்க. அப்போ பார்ப்போம் போயிட்டு என்ன மாதிரி நிலைமையை பார்ப்போம். இங்கே பாருங்க, அந்த அந்த இருக்கிறதுக்கு தான் அந்த இருக்கிறதுக்கு மேலே தான் ஏறி போனேன். விகாரை தானே? விகாரை தான். ம் You can explain this temple history?
Yeah. Temple and go. Mm. Temple.
Ex oh explain.
Yeah.
Yo explain history.
Explain, yeah.
<laughs> Okay okay.
Tamil தெரியுமா?
Tamil தெரியுமா ஐயா?
ஆ, தமிழ் தெரியாது.
ஓ ஆ தமிழ் தெரியுமான்னு கேட்குறேன்.
உங்களுக்கு இந்தியா, ஜப்பானா? ஆ, தமிழ் தெரியாது.
இதில் வரலாறு சொல்லுங்க இது.
ஆ, வாழையில இங்கே போங்க.
ம் ஆ
நல்லம் புத்தா. ஆ, இங்கே போக ராவணா ரோக்கேவ்.
ஓ ஓகே ஓகே.
அதுக்கு போயிட்டோம்.
ம் okay, bye bye.
Bye.
Your English very good.
Very good, very good.
ம்
நல்லா அப்படி விளங்க.
அந்த ஐயா தான் வந்து இந்த கைடன் மாதிரி இங்கே வாரவங்களுக்கு நம்மளாம் கூட்டிட்டு வாராரு. இதுதானுங்க டெம்பிள் உண்டு. நான் நினைக்கிறேன்டா அதுக்கு டெம்பிள் ஒன்று இருக்கிற மன்றத்துக்காக வச்சிருக்கிறாங்க போல என்ன.
எங்கடா பிள்ளையாரப்பா வச்சிருக்கீங்க?
அது தானாக உருவாக்கின பிள்ளையார் அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த ஆடா இந்த ராவணா குகைக்கு பக்கத்தில் இருக்கிற டெம்பிள் இதுதான். பாருங்க, இந்த பிள்ளையார் வந்து தானாக உருவாகினதாம். முதல் வந்து இந்த பிள்ளையார் தான் பிரதானமாக இருந்தது இந்த டெம்பிளில். அதுக்கு பிறகு புத்தர் சிலையை வச்சுட்டு ஓரத்தில் நம்மளோட தமிழ் கடவுளான பிள்ளையாரை வச்சிருக்கிறாங்க. இந்த டெம்பிள் வந்து மெயினாக விகாரையாக தான் இருக்குது. பாருங்க, இப்போ தெரியும் தானே, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல தேவையில்ல. இப்போ இது சிங்கள பகுதியில் இருக்கிறதால அவங்களோட ஆட்சி தான், அவங்களுக்கு விளங்குமான நினைக்கிறேன்.
பிள்ளையார எடுத்து வைக்கும்போது நமக்கு
அதுவும் வந்து அதுக்கிட்ட வச்சிருக்க மாட்டாங்க. என்னோட சொன்னால் இப்போ தமிழாக்களும் வரத்தானே வேணும்.
தெரியும் தானே கணக்கு பேருக்கு இருந்தது.
ம் பாருங்க, தானாக உருவாகினதா பாருங்க, தானாக உருவாகின மாதிரியே இருக்கு பாருங்க. பாருங்க, ஒரு என்ன ஒரு மலைக்கு கீழே வந்து அமைச்சிருக்கிறாங்க, மலையோட சேர்த்த மாதிரி. இது
இது என்னடாப்பா? சரி, கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாண்டா அது. இந்த போர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ஏதோ இது போல
ம் ஆ இது வந்து இந்த மெடிடேஷன். ம் ஆ
பரிநிர்மாணம்
விளங்கல,
படுத்து கிடக்கிறது புத்தர். குளிரா இருக்கு தானே இருக்குது.
மேலே மழை தானேடா, இது மழை தாண்டா இது. இந்த மலைக்குள்ள வடிவாக கட்டிருக்கிறாங்க.
ம் அப்படிங்க ஓவியங்கள் மாதிரி
ம் ஓவியங்கள் தெரியல, இதெல்லாம் பழமை வாய்ந்த ஓவியங்களோ தெரியல.
බැටිකොළෝ.
ஓ எஸ் எஸ்.
ආ නියමයි.
தமிழ் தமிழ் பேச மாட்டீங்களா?
ආ தமிழ் தெரியாது.
தெரியாது. ஆ தமிழ் தெரியாதுன்றது தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க தமிழில்.
தமிழ் வெளியே my village
ம் ah your village name?
You said Dambulla, right?
Dambulla.
Dambulla.
Yeah, I went. I went to Dambulla when I go to the Sigiriya.
Ah okay. Ah Sigiriya.
Sigiriya. Yeah, good Sigiriya.
Ah okay okay.
Eight thousand rupee charge. One ticket.
Yes, <laughs> but uh, I didn't pay.
<laughs>
I I climbed the other hill. Do you know the other hill?
Ah, good.
ம்
Yeah.
Not the Sigiriya, the other one, the free one.
Sigiriya. Yeah. <laughs> සීගිරියන් තමයි මේ ගල් ගුහාවන් හදලා තියෙන්නේ.
ம் ஓ ஓ
Ravana රජුරෝ.
මේක උඩට ගියා නම් රාවණ රජුගේ ෆොටෝ තියෙනවා ගල් වලින්. ඇල්ල රොක් ගියා නම්.
ஆ சிங்களம் தெரியும், சிங்களம் என்ன?
In Ravana photo, in rock photo.
ம் O Rock photo.
අய்யா අய்யா.
ஆ
Ella rock.
பெரிய போட்டோ இருக்கான் ராவணர்.
எங்கேயா?
Four viewpoint. Ravana India, Hanuma India, and Sita India.
O
Oh
And Hanuma first time coming Sri Lanka.
ம்
சீதாலியே Hanuman.
Uh, uh, in Sita area, in Ravana, in uh, in covering Sita.
ம் கிட்ட வந்துடு.
Sita
In that area, no coming.
ம்
In name Sita area.
Sita
ம்
Sita area. In Noor area, Sita area.
ம்
In Sita area, in Sita rock temple going, <laughs> rock cave, ah. Oh, no coming. Ravana coming that area. Yeah.
Area
Ravana, Hanumanta.
ம்
Uh, and வெற்றில கொண்டு வரது இந்தியா ஹனுமந்தா.
ஹனுமான்
ஆ வெத்தில கொண்டு வந்து காணுமா?
ஆ ஹனுமந்தா.
ம்
ஸ்ரீலங்காவில் வெற்றில இருக்கிறது காரணம் ஹனுமான்.
ஸ்ரீலங்கா வெற்றில சரியில்லை.
ம்
ஹனுமந்தா coming வெற்றில nice.
Nice, very very nice.
Nice. Ah
This colour
ah this colour, red colour.
red red yeah
ம் red colour வெத்தலை.
red colour வெற்றில.
ஆ this area in
In that day, no, no, no. Uh, in Ella city inside, uh, my daughter is a big daughter, marine, uh, in garden here.
oh ah
In good vettila.
ம் okay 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 bye.
Bye.
ம் bye bye. ம் <laughs> Okay bye.
Uh, nice meet you too.
ம் Okay சரி ஓகேங்க.
See ya.
இப்போ இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் ராவண குகையையும் அந்த ராவண குகைக்கு பக்கத்தில் இருக்கிற, அதாவது மலைக்கு கீழே இருக்கிற விகாரதான் விகாரதான் கோயில், தமிழ் கோயில்னு சொல்ல முடியாது. முன்னொரு காலத்தில் ஒரு தமிழ் கோயிலாக இருந்திருக்கலாம், இப்போ வந்து விகாரையாக தான் இருக்குது. என்ன கவலைன்னு சொன்னால் பாருங்க, தமிழ் கடவுளை வந்து ஒரு ஓரத்தில் வச்சிருக்கிறாங்க. அது வந்து தானாக உருவாகின ஒரு பிள்ளையாரா, இப்படி சக்தி வந்த ஒரு பிள்ளையாரா இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களில் ஒருவன் நான்.